ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது என்னுடைய பிரம்ம முகூர்த்த விளக்கு 17வது நாள் மார்கழி மாதம். நியூ இயர் கூட இன்னைக்கு நியூ இயர் வந்து எனக்கு ரொம்ப சிம்பிளாக தான் போச்சு. நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம்லாம் போட்டு வச்சுட்டோம். அதனால காலையிலேருந்து கோலம் போடுற வேலையெல்லாம் கிடையாது. அதனால சீக்கிரமாக நம்ம வந்து விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்பயும் போலவே வந்து நம்ம என்ன பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். அதனால தான் வீடியோ எதுவும் பெருசாக நான் எடுக்கலை. ஆனால் நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் தான் வச்சு பண்ணேன். சரி ஈவினிங் மேலே எதாவது வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வெடிக்காத்தால இந்த மாதிரி பழம் தான் நான் இப்போல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். காலையிலேருந்து நம்மளால செய்ய முடியாதுல்ல, அதனால தான் இன்றைக்கி நான் எங்கேயுமே போகலங்க. வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு விநாயகர் கோயில் இருக்குது, அந்த விநாயகர் கோயில் தான் போயிருந்தேன். அப்புறம் இந்த ஃபோட்டோ எடுக்க சொன்னேன் என் பொண்ணுக்கிட்ட, இந்த ஃபோட்டோ கொஞ்சம் இந்த கோலத்தில் வச்சு எடுத்து குட்றி, நான் போய் உக்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்து சின்ன பொண்ணுல்ல, அவளுக்கு வந்து வீடியோ எதுவும் அவ்வளோவா எடுக்க தெரியல. திரும்பி திரும்பி இப்படி ஏறி அப்படி ஏறி சொல்லிகிட்டே இருக்கிற வேண்டிய வேலை தான் எனக்கு. லாஸ்ட் வரைக்குமே அந்த வீடியோ வந்து அவள் ஒழுங்காகவே எடுக்கலை. ஃபோட்டோ நான் பார்த்தேன் அப்படின்னா அந்த ஒரு மாதிரி கிளாரிட்டியே இல்லாமல் இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுடி அப்படின்னு சொல்லுவோம், அவளால் எடுக்க தெரியல. சரி ஓகே என்ன பண்ணுறது, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் ஒரு ஃபோட்டோ கூட உருப்படியாக வராது எனக்கு. அப்புறம் விநாயகர் கோயில் சொன்னல, இந்த கோயில் தான் அழகாக வந்து வெத்தலையில் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. மறுநாள் பசங்க எல்லாருமே வந்து சபரிமலைக்கு கிளம்புறாங்க. அதனால முன்ன நாள் நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. நியூ இயருக்கு எப்பவுமே வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்கல்ல எல்லா கோயில்லையும், அதே மாதிரி தான். ஆனால் இந்த வாட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பின்னாடி ஃபுல்லாக அந்த வெத்தலைலாம் பண்ணி வச்சுருந்தது. அப்புறம் அனு தனுவும் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தனு ரோட்டில் ஓட்டிகிட்டு இருந்தா, அனு வந்து வீட்டு சந்துக்குள்ளேயே வந்து அவளோட சைக்கிளை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தா. என்கிட்ட வந்து ஏற்றுற மாதிரி வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. அப்படியே அவள் இப்போதான் மெரிக்கவே ஸ்டார்ட் பண்ணுறா. மற்றபடி எல்லாம் அந்த காலிலே தான் அவள் தள்ளிக்கிட்டே போவா. இப்போதான் கொஞ்ச நாளாக மெரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கா. நான் வர எடுத்து தரல, எல்லார் வீட்டு வாசல்ல இருக்க கோலத்தையும் வந்து கலைச்சிட்டா அப்படின்னா எல்லாரும் திட்டுவாங்க. நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருந்தாங்க கோலம். அதனால தனு வந்து சைக்கிளை விட்டுட்டு வந்துட்டா. அதான் வந்துட்டு இருக்காங்க மேடம் வந்து நம்ம சைக்கிள் ஓட்டல, பக்கத்துல திவான் சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு இருந்தா. அது ரொம்ப சின்னதாக இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால அதை வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன அப்படின்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலைங்க. 2 நாள் ஆச்சு. 2ஆம் தேதி ஸ்கூல் திறக்கிறாங்கல்ல, மறுநாள் ஜனவரிக்கு மறுநாள் ஸ்கூலுக்கு கூட்டின்னு போய் பாப்பா விடணும். 2ஆம் தேதி இவங்க மலைக்கு போகிறாங்க. 3ஆம் தேதியிலேருந்து பாப்பாவை அனு போய் ஸ்கூலில் விடுறதுக்கு வண்டி வேணும்ல, சுத்தமாக ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அதான் அவர்கிட்ட சொன்னேன். அவரும் கிக்க அடிச்சு அடிச்சு பார்த்தாரு, சுத்தமாக வந்து ஸ்டார்ட்டே ஆகலை வண்டி, என்ன ப்ராப்ளமே அப்படின்னு சொல்லி தெரியல. நல்லா தான் எடுத்துகிட்டு வந்து விட்டேன். நடுவில் வந்து மழைலாம் பெஞ்சு இந்த 10 நாள் அழகாக நான் எடுக்கவே இல்லை வண்டியை ஃபுல்லாகவே, அதனாலயா என்னன்னு தெரியல.
வண்டி ஸ்டார்டாகவே ஆகலை. இவர் விட்டுட்டு அப்படியே போயிட்டாரு அப்படின்னா நான் வண்டியில் எடுத்துன்னு போய் பாப்பா விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி அதனால தான் ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொன்னேன். அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அவர் அதான் காலில் செப்பல் கூட போடக்கூடாதுல்ல, அதனால பக்கத்தில் ஒரு பையன் வந்து செப்பல் போட்டுட்ருப்பான்ல, அந்த பையனை வச்சு அடிக்க சொன்னாங்க. முடியல, அவரும் அந்த பையனும் ரொம்ப கால் வலிக்குதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, போய் கழட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கும்ல, அங்கே தான் வச்சு அதை கழட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் மெக்கானிக் வேலை தெரியும், இவருக்கும் கொஞ்சம் தெரியும், பக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதனால அது கழட்டி என்ன என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்தா லாஸ்ட்ல அந்த பெட்ரோல் வந்து பெட்ரோல் போகும்ல அந்த பைப் லைனு, அதில் வந்து பெட்ரோலே சுத்தமாக போகவே இல்லை. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த ஒயர்லேருந்து எல்லாமே புதுசாக வாங்கி போட்டாங்க. போட்டுட்டு ஒரு வழியாக எப்படியோ அந்த வண்டியை வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டாங்க. நானும் என்னடா ரெடி ஆகுமா ஆகாதான்னு தெரியாமல் ஒரே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 ஹவராக அதை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க இருக்க பசங்க எல்லாருமே. எல்லாருமே வந்து மாலை போட்டுறதுனால அதை வந்து அவ்வளோங்களா அடிக்க முடியல, செப்பல் போடாமல் அடிக்க முடியாதுல்ல, அதனால ஏதோ ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. பாப்பா வந்து இந்த லுக் நல்லா இருக்கா பாருங்க. இந்த பட்டை வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தனுக்கு, சாரி அணுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த தனு அணு பேர்லேயே நான் கொஞ்சம் நல்லா குழம்புவேன். அதனால மேடம் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு தனு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க சைடில். அப்படியே நாங்களும் ஜாலியாக போயிட்டு இப்படி தாங்க போச்சு என்னுடைய நியூ இயர். ரொம்ப எங்கேயும் வெளியெலாம் போகல, எதாவது ஜாலியாக ரொம்பலாம் எதுவுமே போகல. மற்ற டைம்ல நாங்கள் வந்து வெளியெலாம் ஊர்லாம் சுற்றுவோம். அந்த டைமில் வந்து சசிமாலா வந்து மலைக்கு போயிருப்பாங்க. அந்த டைமில் வந்து நாங்கள் வெளியில் போயிருப்போம். இப்போ நாளைக்கு மலைக்கு போகிறோன்றதுனால நாங்கள் எங்கேயுமே வெளியே போக முடியல. அடுத்த வருஷம் பார்க்கலாம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மலைக்கு போயிட்டாங்கன்னா ஏதாவது ஒரு கோயில் போக முடியுமானும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye.